உலக அளவுலையும் சரி இந்தியாலையும் சரி இந்த சார்ஜர் அப்படிங்கிறது ஒரு மூணு கேட்டகரியாக பிரிச்சிடலாங்க. ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து லெவல் ஒன், அதாவது ஏசி சார்ஜர்ஸ். இது வந்து ஒரு two to three kilowatt power அவுட்புட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பெரும்பாலும் இந்த சார்ஜரை யூஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் இருக்கிற ரெகுலர் சாக்கெட்லேயே வந்து போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். உங்களுடைய இவி ஸ்கூட்டர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை கார்ஸாக இருந்தாலும் சரி. இந்த லெவல் ஒன் ஏசி சார்ஜரில் அதிகப்படியான டைம் எடுத்துக்கும். கிட்டத்தட்ட eight hours to twelve hours, ஏன் ஃபோர்டீன் ஹவர்ஸ் கூட சார்ஜ் ஆகும் ஜீரோ டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகிறதுக்கு. பெரும்பாலும் டிஃபால்ட்டாக நீங்கள் ஒரு இவி வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சார்ஜர் அந்த காரோட சேர்ந்து வந்துடும். அடுத்து வந்து ஏசி லெவல் டூ, இதில் வந்து seven point two kilowatt to twenty two kilowatt power கொண்ட சார்ஜர்ஸ் வந்து இருக்கும். அவ்வளோ அவுட்புட்டை இது ப்ரொடியூஸ் பண்ணும். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தனியாக கம்பெனிஸ் வந்து மேனுஃபேக்சரர்ஸ் வந்து உங்கள் வீட்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எக்ஸ்ட்ராவாக சார்ஜஸ் வந்து கேட்பாங்க. இல்லாட்டி பப்ளிக்ல நிறைய இடத்துல இன்ஸ்டால் பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்கள் அதை போய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸோ இல்லை வந்து இயர்லி பேசிஸோ நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். மூணாவது சார்ஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் டிசி சார்ஜர். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது லெவல் ஒன், லெவல் டூ, அது ஏசி சார்ஜர். டிசி அப்படிங்கிறது பிரத்யேகமாக அதுக்காக ஒரு ஸ்டேஷன் மாதிரி வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அங்கே நீங்கள் போய் சார்ஜ் பண்ணிக்கலாம். இது வந்து தேர்ட்டி கிலோ வாட்லேருந்து கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி கிலோ வாட் வரையும் பவர் அவுட்புட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பேசிக்காக இது ஃபாஸ்ட் சார்ஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீரோ டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு ஒன் ஹவர்க்குள்ளாரையே தேர்ட்டி டு சிக்ஸ்டி மினிட்ஸ்க்குள்ளாரையே சார்ஜ் பண்ணிடும். இந்த டிசிலேயே இன்னொரு கேட்டகரியும் இருக்குது. அதுதான் அல்ட்ரா ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒன் டுவெண்ட்டி கிலோ வாட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி கிலோ வாட் அளவுக்கு வந்து அவுட்புட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து ஜீரோ டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சார்ஜ் பண்ணிடும்.